கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. திருமறையில் அநேக பெயர்கள் உண்டு. ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. ஒவ்வொரு பெயரிலும் ஒரு அர்த்தத்தை வைத்து அந்த காலத்தில் வேதத்தின் அடிப்படையில் பெயர் வைத்தார்கள். அப்படி இன்றைக்கு ஒரு பெயரை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் இக்கபோத் என்ற ஒரு பெயர் வருகிறது. இக்கபோத். இதற்கு ஏன் இந்த பெயர் இந்த நபருக்கு கொடுக்கப்பட்டது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். திருமுறையில் ஒரு மிகப்பெரிய ஆசாரியன் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் பெயர் ஏலி. அவர் நியாயாதிபதியும் கூட. ஆண்டவருடைய ஆலயத்தில் மிகச் சிறப்பாக ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் ஏலி. அவருக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். ஒருவர் பேர் ஓப்னி, ஒருவர் பேர் பினெகாஸ். நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் கிறிஸ்தவராய் பிறந்து விட்டாலே நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்று நினைத்து விடக்கூடாது. கிறிஸ்தவ பெயர்களை வைத்து விட்டாலே நாம் பரலோகத்திற்கு சென்று விடுவோம் என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே நம் வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவோமே தவிர, இந்த சடங்குகள், மற்ற காரியங்கள், இல்லை கிறிஸ்தவ அடையாளங்களை தரித்துக் கொள்ளுதல், இதனால் நாம் ரட்சிக்கப்பட்டவர்களாக மாற முடியாது என்பதற்கு இந்த பிள்ளைகள் சரியான ஒரு அடையாளமாக இருக்கிறார். பாருங்கள், ஏலி ஆலயத்திலே ஊழியம் செய்கிற ஒரு மனிதன், அவருடைய பிள்ளைகளும் ஆலயத்திலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர்கள். ஆனால் அவர்களை குறித்து திருமறை சொல்லுகிறது. இதில் மிக முக்கியமாக ஏலியை குறித்து கடவுள் பேசுகிறார். அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல இப்படியாக ஆண்டவர் ஏலியினிடத்துல பேசுகிறார். 29வது வசனத்துல, என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளை எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வீட்டிலே கடவுளை மகிமைப்படுத்துவதை விட்டுவிட்டு நம்முடைய குமாரருக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ குமாரத்திகளுக்கோ மதிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோமா? அவர்கள் தவறு செய்தாலும் அவர்களை கண்டிக்காமல் நாம் இருந்து கொண்டிருக்கிறோமா? சற்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு ஊழியக்காரனாகிய ஏலியவே கடவுள் கண்டிக்கிறார். இதே அதிகாரத்தில் 3ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தில் இவ்வாறு ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வரப்பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்து நிமித்தம் நான் அவன் குடும்பத்திற்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். அதாவது அவன் குமாரர் பாவத்தில் வாழ்கிறார்கள் என்ற விஷயத்தை அவர் அறிந்திருந்தும் கூட ஆண்டவர் மிக வேதனையோடு சொல்லுகிறார், அவர்களை அடக்காமற் போன பாவத்து நிமித்தம் அவர்களை கண்டித்திருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த குடும்பத்தில் என்ன நடந்திருக்கிறது என்றால், கடவுளுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள், கடவுளுடைய பிள்ளைகளைப் போல வெளித்தோற்றத்திற்கு வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த குடும்பத்திலே கடவுள் இல்லை. இதற்கும் நீங்கள் சொன்ன பெயருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது ஐயா என்று நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்தில்தான் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓப்னி பினெகாஸ் என்ற மனிதர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு திருமணமாகி இருந்தது. பினெகாசின் மனைவி கருவுற்றவளாய் இருந்தார். அவள் ஒரு பெரிய போராட்டத்தின் மத்தியில குழந்தை பெற்றெடுக்கிறார். அதாவது பெலிஸ்தியர் இஸ்ரவேலை முறியடித்து விட்டார்கள். அதில் ஓப்னி பினெகாசும் இறந்து போய்விட்டார்கள். அப்பொழுது அவர் மனைவி சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். 1 சாமுவேலின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 19, 20, 21 வசனங்களை நான் படிக்கிறேன், கேளுங்கள். பினெகாசின் மனைவியாகிய அவள் மருமகள் நிறைமாத கர்ப்பிணியாயிருந்தாள். அவள் தேவனுடைய பெட்டி பிடிபட்ட செய்தியையும் தன் மாமனும் தன் புருஷனும் இறந்து போனதையும் கேள்விப்பட்ட போது அவள் கர்ப்ப வேதனைப்பட்டு குனிந்து பிரசவித்தாள். அவள் சாகப்போகிற நேரத்திலே அவன் அண்டையிலே நின்ற ஸ்திரீகள், நீ பயப்படாதே, ஆண் பிள்ளை பெற்றாய் என்றார்கள். அவளோ அதற்கு ஒன்றும் சொல்லவும் இல்லை, அதன் மேல் சிந்தை வைக்கவும் இல்லை. தேவனுடைய பெட்டி பிடிபட்டு அவளுடைய மாமனும் அவளுடைய புருஷனும் இறந்து போனபடியினால் அவள் மகிமை இஸ்ரவேலை விட்டு போயிற்று என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயரிட்டாள். பிரியமானவர்களே, இக்கபோத் என்றால் கடவுளுடைய மகிமை விலகி போயிற்று. இவளுக்கு நன்கு தெரிந்திருந்தது. அப்பொழுது அந்த போருக்கு பிறகு கடவுளுடைய மகிமை விலகி போகவில்லை. நாம் ஏற்கனவே படித்தது போல அவன் தகப்பன் அவர்கள் பாவம் செய்கிறார்கள் என்று அறிந்திருந்தும் அவர்களை தகப்பனோ தாயோ மனைவியோ யாரும் அவர்களை அடக்கவில்லை. ஆனால் இவளுக்கு தெரிந்து விட்டது, மகிமை அவள் குடும்பத்தை விட்டு நீங்கி போயிற்று. அது ஒட்டுமொத்த இஸ்ரவேலருக்கும் பாதிப்பாக அமைந்து விட்டது. பிரியமானவர்களே, இக்கபோத் என்றால் கடவுளுடைய மகிமை நீங்கி போயிடுச்சு. நம்முடைய குடும்பத்தில் மகிமை இருக்கிறதா, நீங்கி போயிடுச்சா? நாம் எப்படி நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய கணவன் மனைவி நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? சற்று நிதானித்து அறிய நாம் அழைக்கப்படுகிறோம். கடவுள் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. கடவுளுக்கு விரோதமான பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடி நம்மை ரட்சிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென், ஆமென்.